ஆர்ஜின் by டான் பிரவுன், அத்தியாயம் 90. கவிதை வரியை உள்ளிடுவதற்கான லெங்டனின் இரண்டாவது முயற்சிக்கு பின்னர் அந்த பிரதான கம்ப்யூட்டர் மகிழ்வுடன் பிங்க் ஒலி எழுப்பியது. ஆம்ரா வைரல் தன்னுள் பரவசம் பெருகுவதை உணர்ந்தாள். பாஸ்வேர்ட் சரியானது. நன்றி கடவுளே என்று அவள் நினைத்து கொண்ட போது லெங்டன் மேசையிலிருந்து எழுந்து அவளை நோக்கி திரும்பினார். ஆம்ரா உடனடியாக தன்னுடைய கைகளை அவரை சுற்றி வளைத்து கொண்டு மனம் நிறையும்படியாக கட்டி அணைத்து அவரை இறுக்கினாள். ஹெட்மன் மிகுந்த நன்றி கடன் பட்டிருப்பான். 2 நிமிடங்கள் 33 நொடிகள் என்றான் வின்ஸ்டன். லெங்டனை ஆம்ரா விடுவிக்க இருவரும் தலைக்கு மேலே இருந்த LCD திரைகளை நோக்கி திரும்பினர். நடுவில் இருந்த கடிகாரம் அவள் கடைசியாக கூகன்ஹைமில் பார்த்த கவுண்டவுன் திரையை காட்டியது. நேரலை நிகழ்ச்சி 2 நிமிடங்கள் 33 நொடிகளில். தற்போதைய தொலைதூர பார்வையாளர்கள் 22,072,57,914. 200 மில்லியனுக்கும் மேற்பட்டவர்களா? ஆம்ரா திகைத்து போனாள். அவரும் லெங்டனும் பார்சிலோனா நெடுக்கிலும் தப்பித்து வந்திருக்கிறார்கள். மொத்த உலகமும் அவர்களை கவனித்தது. ஹெட்மண்டின் பார்வையாளர்கள் மிகப்பெரிய எண்ணிக்கையினர் ஆகிவிட்டனர். கவுண்டவுன் திரைக்கு அருகாமையில் நேரலை பாதுகாப்பு காட்சிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்தன. அதில் வெளியில் நின்றிருந்த காவல்துறை செயல்பாட்டில் திடீர் மாற்றம் ஏற்பட்டிருப்பதை ஆம்ரா கவனித்தாள். ஒருவர் பின் ஒருவராக கதவை உடைத்து கொண்டிருந்த அந்த அதிகாரிகள் ரேடியோக்களில் பேசியபடியே தாங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை நிறுத்திவிட்டு தங்களுடைய ஸ்மார்ட் போன்களை வெளியே எடுத்து அவற்றை உற்று பார்க்க தொடங்கியிருந்தனர். தேவாலயத்திற்கு வெளியே இருந்த உள்முற்றமானது தங்களுடைய கையில் வைத்திருந்த திரையின் பளபளப்பால் ஒளியூட்டப்பெற்ற வெளிரிய ஆர்வமிக்க முகங்களின் கடல் போன்று படிப்படியாக மாறிக்கொண்டிருந்தது. ஹெட்மன் இந்த உலகத்தை அதன் போக்கிலேயே நிறுத்தி வைத்து விட்டான் என்று நினைத்து கொண்ட ஆம்ரா இந்த அறையில் இருந்தே ஒளிபரப்பாக்கிக் கொண்டிருக்கும் அறிவிப்பை காண உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் தயாராகிக் கொண்டிருப்பதின் விசித்திர பொறுப்புணர்வையும் உணர்ந்தார். ஜூலியன் இதை பார்த்து கொண்டிருப்பாரா என்று நினைத்த அவள் அவரை சட்டென்று தன் மனதில் இருந்து அகற்றினாள்.
நிகழ்ச்சி இப்பொழுது சிக்னல் கொடுத்துவிட்டது என்றான் வின்ஸ்டன். இந்த ஆய்வகத்தின் மற்றொரு முனையில் இருக்கும் ஹெட்மண்டின் இருக்கை பகுதியில் இருந்தபடி பார்த்தால் உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நன்றி வின்ஸ்டன் என்ற லெங்டன் ஆம்ராவை வெறுங்காலுடன் அந்த மென்மையான கண்ணாடி தரையில் இழுத்து கொண்டு நீல சாம்பல் உலோக கியூபை கடந்து ஹெட்மண்டின் அமரும் பகுதிக்குள் நுழைந்தனர். அங்கே ஒரு கம்பளம் அந்த கண்ணாடி தரையில் விரிக்கப்பட்டு அதனுடன் நேர்த்தியான மர ஜாமான் தொகுப்பும் ஒரு உடற்பயிற்சி மிதிவண்டியும் காணப்பட்டது. கண்ணாடியில் இருந்து அந்த கம்பளத்தில் அடியெடுத்து வைத்த போது தன்னுடைய உடலின் இறுக்கம் தளர்வதை ஆம்ரா உணர்ந்தாள். அவள் சோஃபாவில் ஏறி தன் கால்களை இழுத்து வைத்துக் கொண்டு ஹெட்மண்டின் தொலைக்காட்சியை தேடினாள். நாம் எங்கே பார்ப்பது? லெங்டனுக்கு அது கேட்கவே இல்லை. அவர் ஏதோ ஒன்றை தேடி அந்த அறையின் மூலைக்கு நடந்து சென்றார். ஆனால் ஆம்ராவுக்கு அவளுக்கு முன்னால் இருந்த அறை சுவர் உள்ளுக்குள் இருந்தபடி மின்னத் தொடங்கிய போது அவளுக்கு தேவையான பதில் உடனடியாக கிடைத்தது. அதிலிருந்து ஒரு நன்கறிந்த உருவம் வெளிவந்தது. நேரலை நிகழ்ச்சி 1 நிமிடம் 39 நொடிகளில். தற்போதைய தொலைதூர பார்வையாளர்கள் 22 மில்லியன் 75 லட்சம் 1173. மொத்த சுவருமே திரைதானா? தேவாலயத்தில் இருந்த விளக்குகள் மெதுவாக மங்கத் தொடங்குகையில் 8 அடி உயரமுள்ள உருவத்தை ஆம்ரா உற்று பார்த்தாள். ஹெட்மண்டின் பிரம்மாண்ட நிகழ்ச்சிக்காக வின்ஸ்டன் அவர்களுக்கு வீட்டில் உள்ளதை போன்ற உணர்வை அளித்திருக்கிறான் என்பதை போல் தோன்றியது. 10 அடிகள் தள்ளி அந்த அறையின் மூலையில் லெங்டன் நிலைக்குத்தி நின்றிருந்தார். அது அந்த பிரம்மாண்ட தொலைக்காட்சி சுவற்றினால் அல்ல, அப்பொழுதுதான் அவர் கண்டுபிடித்திருந்த ஒரு சிறிய பொருளினால். அது ஒரு மியூசிய கண்காட்சி பொருளின் ஒரு பாகம் என்பதை போல் ஒரு நேர்த்தியான பீடத்தின் மீது காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. அவருக்கு முன்னால் இருந்த ஒரு ஒற்றை சோதனை குழாய் முன்பக்க கண்ணாடியுடன் கூடிய ஒரு உலோக காட்சி பெட்டியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது. கார்க் மூடியிடப்பட்டு லேபிளும் ஒட்டப்பட்டிருந்த அந்த சோதனை குழாயில் ஒரு கரும் பழுப்பு திரவம் இருந்தது. ஒரு கணம் அது ஹெட்மண்ட் எடுத்துக்கொண்ட ஏதேனும் மருந்தாக இருக்குமோ என்று நினைத்தார் லெங்டன். பிறகுதான் லேபிளில் இருந்த பெயரை படித்தார். இதற்கு சாத்தியமே இல்லை என்று அவர் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். இது ஏன் இங்கிருக்கிறது?
இந்த உலகில் மிகவும் சில பிரபலமான சோதனை குழாய்களே இருக்கின்றன. ஆனால் இதற்கும் அந்த தகுதி உண்டு என்பது லெங்டனுக்கும் தெரியும். அதில் ஒன்றை ஹெட்மன் சொந்தமாக வைத்திருப்பான் என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. இந்த அறிவியல் பூர்வ கலைப்பொருளை மிகப்பெரிய விலை கொடுத்து யாருக்கும் தெரியாமல் தான் அவன் வாங்கியிருக்க வேண்டும். லிங்டன் கீழே குனிந்து அந்த 70 வருட பழமையான கண்ணாடி குடுவையை உற்று நோக்கினார். அதனுடைய மறைப்பு நாடா துணி லேபிள் வெளிரி போய் உதிர்ந்து காணப்பட்டது. ஆனால் அந்த குழாயில் இருந்து இரண்டு பெயர்கள் இன்னமும் காணக்கூடியவையாக இருந்தன. மில்லர் யூரி. அந்த பெயர்களை மறுபடியும் படிக்கையில் லெங்டன் கழுத்தில் பின்பக்கம் இருந்த முடிகள் குத்திட்டு நின்றன. மில்லர் யூரி. அட கடவுளே, நாம் எங்கிருந்து வந்தோம்? இந்த கேள்விக்கு பதிலளிக்க முயற்சிப்பதற்கான ஒரு முன்னோடி அறிவியல் ஆராய்ச்சியை 1950களில் வேதியியலாளர்கள் ஸ்டான்லி மில்லரும் ஹரால்ட் யூரியும் நடத்தியிருந்தனர். அவர்களுடைய துணிச்சலான பரிசோதனை தோல்வியுற்றது. ஆனால் அவர்களுடைய சிரத்தையான முயற்சிகள் உலக அளவில் பாராட்டுதலை பெற்றதுடன் அப்போதிலிருந்தே அது மில்லர் யூரி பரிசோதனை என பெயர் பெற்றது. பூமியினுடைய உருவாக்கத்தின் தொடக்கத்தில் வெப்பமான கிரகமாகவும் ஒரு கொதிக்கின்ற வெந்து போக செய்யும் உயிரற்ற பெரும் கடலால் சூழப்பட்டிருந்த கிரகம் இருந்த நிலைகளை இந்த இரண்டு அறிவியலாளர்களும் எவ்வாறு மறு உருவாக்கம் செய்ய முயற்சித்தனர் என்பதை மேல்நிலைப்பள்ளி உயிரியல் வகுப்பில் கற்றுக்கொண்ட போது தான் மெய்மறந்து போனதை லெங்டன் நினைவுபடுத்திக் கொண்டார். ஆதி முதல் சாறு. ஆரம்பகால கடல்கள் மற்றும் காற்று மண்டலங்களில் இருந்த ரசாயனங்களை தண்ணீர், மீத்தேன், அமோனியா மற்றும் ஹைட்ரஜன் போன்றவற்றை போலியாக்கம் செய்த பின்னர் மில்லரும் யூரியும் அந்த வடிகட்டலை கொதிக்கும் கடல்களாக போலியாக்கம் செய்ய சூடுபடுத்தினர். பின்னர் மின்னலை போன்ற ஒன்றை ஏற்படுத்த மின்னேற்றத்தை கொண்டு அவற்றிற்கு அதிர்ச்சி ஊட்டினர். இறுதியில் இந்த கிரகத்தின் கடல்கள் குளிர்விக்கப்பட்டது போன்றே அந்த கலவையை குளிர்வித்தனர். அவர்களுடைய இலக்கு முதலாவது ஜீவனற்ற கடலில் இருந்து உயிரை தூண்ட செய்கின்ற எளிய மற்றும் துணிச்சலான ஒன்றுதான். அறிவியலை மட்டும் பயன்படுத்தி சிருஷ்டியை தூண்டுதல் என்று நினைத்து கொண்டார் லெங்டன்.
அந்த ரசாயன செறிவூற்ற சாற்றில் முதலாவது நுண்ணுயிர்கள் உருவாகலாம் என்ற நம்பிக்கையில் அந்த கலவையை மில்லரும் யூரியும் ஆராய்ந்தனர். அதற்கு முன்பு செய்து பார்த்திராத அந்த நிகழ்முறை எபியோஜெனிசில், அதாவது ஆதி தோற்றவியல் என்று அறியப்படுகிறது. சோகம் என்னவென்றால் அவர்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. ஆனால் அந்த செயல்திறனற்ற கண்ணாடி குடுவைகள் இப்பொழுது புறக்கணிக்கப்பட்டு சாண்டியாகோவில் உள்ள கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் இருக்கும் இருண்ட அறையில் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. இன்று வரையில் படைப்பியல்வாதிகள் மில்லர் யூரியின் பரிசோதனை தோல்வியை கடவுளின் உதவின்றி பூமியில் உயிர்கள் தோன்றிருக்க முடியாது என்பதற்கான அறிவியல் பூர்வ நிரூபணமாக இப்பொழுதும் குறிப்பிட்டு வருகின்றனர். 30 நொடிகள். வின்ஸ்டனின் குரல் தலைக்கு மேல் ஒலித்தது. லிங்டன் எழுந்து நின்று அவர்களை சுற்றிருக்கும் இருண்ட தேவாலயத்திற்குள்ளாக உற்று பார்த்தபோது அவருடைய எண்ணங்கள் சுழன்றடித்தன. அறிவியலின் மகத்தான திருப்புமுனைகள் எல்லாமே பிரபஞ்சத்தின் புதிய முன்மாதிரிகளை உருவாக்கியவைதான் என்று வின்ஸ்டன் அறிவித்திருக்கிறான். மேரே நாஸ்டாம் சிக்கலான அமைப்புகளை போலியாக்கம் செய்து அவை செயல்படுவதை கவனிக்கின்ற கம்ப்யூட்டர் மாடலிங்கில் நிபுணத்துவம் பெற்றிருக்கிறது என்று அவன் கூறியிருக்கிறான். மில்லர் யூரி பரிசோதனை என்பது ஆரம்ப கால மாடலிங்கிற்கான உதாரணம். உயிர்களற்ற பூமியில் தோன்றிருக்கின்ற சிக்கலான ரசாயன ஒருங்கிணைப்புகளை போலியாக்கம் செய்வது என்று நினைத்தார் லெங்டன். ராபர்ட், ஆம்ரா அறைக்கு அப்பாலிருந்து அழைத்தாள். அது தொடங்கிவிட்டது. வந்து கொண்டிருக்கிறேன் என்று பதிலளித்த அவர் சோஃபாவை நோக்கி சென்றபோது ஹெட்மன் செய்து கொண்டிருந்த வேலையின் ஒரு பகுதியை தான் இப்பொழுது தான் சுருக்கமாக பார்த்திருக்கிறோமோ என சட்டென்று சந்தேகத்திற்கு ஆளானார். அவர் அந்த தளத்தை கடக்கும் போது கூகன்ஹைமின் புற்கள் அடர்ந்த மலைமுகட்டிற்கு மேலே ஹெட்மண்டின் நாடகார்த்தமான முகவுரையை நினைவு கூர்ந்தார். இன்றிரவு நாம் ஆரம்ப கால கண்டுபிடிப்பாளர்களை போல் ஆவோம் என்று அறிவித்தான் கிரஷ். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பரந்த கடல்களை கடக்க முனைந்தவர்கள் ஆவோம். மதத்தின் யுகம் அதன் முடிவை நெருங்கிவிட்டது. அறிவியல் யுகம் விடியலை கண்டடைந்து விட்டது. வாழ்க்கையின் பெரும் கேள்விகளுக்கு நாம் அதிசயமான முறையில் பதில்களை தெரிந்து கொண்டால் என்ன நடக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள்.
ஆம்ராவுக்கு பின்னால் இருந்த இருக்கையில் லெங்டன் உட்கார்ந்த போது அந்த பிரம்மாண்ட சுவர் திரை இறுதி கவுண்டவுனை ஒளிபரப்ப தொடங்கியிருந்தது. ஆம்ரா அவரை ஆராய்ந்து பார்த்தாள். ஒன்றும் பிரச்சனை இல்லையே ராபர்ட்? ஒரு நாடகார்த்தமான ஒளி கோர்வை அந்த அறையை நிரப்பிய போது லெங்டன் ஆமோதித்து தலையாட்டினார். அவர்களுக்கு முன்னால் 5 அடி உயரத்திற்கு ஹெட்மண்டின் முகம் சுவற்றில் தோன்றியது. அந்த பிரபலமான எதிர்காலவாதி மெலிந்தும் சோர்வுற்றும் காணப்பட்டான். ஆனால் அவன் கேமராவை பார்த்து பெரிதாக புன்னகைத்தபடியே இருந்தான். நாம் எங்கிருந்து வந்தோம் என்று அவன் கேட்கையில் இசை மங்கி போய் அவனுடைய குரலில் இருந்த பரவசம் உயர்ந்தது. நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? லெங்டனின் கையை எடுத்துக்கொண்ட ஆம்ரா கவலையுடன் அதை பற்றி கொண்டாள். இந்த இரண்டு கேள்விகளும் ஒரே விஷயத்தின் பாகம்தான் என்றான் ஹெட்மன். அதனால் நாம் துவக்கத்திலிருந்தே ஆரம்பிப்போம். மிக துவக்கத்திலிருந்து. ஒரு வேடிக்கையான ஆமோதிப்புடன் தன்னுடைய பையுக்குள் கைவிட்ட ஹெட்மன் ஒரு சிறிய கண்ணாடி பொருளை எடுத்தான். அது மில்லர் மற்றும் யூரி ஆகியோரின் வெளிரிய பெயர்களை சுமந்திருக்கும் தெளிவற்ற திரவத்தை கொண்ட ஒரு குடுவை. லெங்டனின் இதய துடிப்பு எகிரியது. நம்முடைய பயணம் நீண்ட காலத்திற்கு முன்பு தொடங்கியது. கிறிஸ்து பிறப்பதற்கு 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர். அது இந்த ஆதி முதல் சாற்றில் நிலையற்று தடுமாறிக் கொண்டிருந்தது. அத்தியாயம் 90 முடிந்தது. ஆர்ஜின்.